Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்கிறார் வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல கடைசியா இப்படி சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமா, இன்னைக்கு இந்த வாரத்தின் முதலாவது நாள்ல ஆண்டவர் நமக்கு சொல்கிற காரியம் என்ன, வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். நீங்க எந்த இடத்துல தாழ்மைப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல கூனி குறுகி உடைந்து போய் நின்றீர்களோ, என் தேவன் அந்த இடத்துல எல்லாவற்றிலும் மேலாக உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நீங்க வெக்கப்பட்ட இடத்துல என் தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தந்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தை இப்படிதான் சொல்லுதுங்க, சகல ஜாதிகளிலும் எல்லா இடத்துலையும் எல்லாவற்றிலையும் கர்த்தரை நம்புகிற உங்களுக்கு அவர் பரிபூரணமாய் ஆசீர்வதித்து அவருடைய கிருபையினால உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எப்போ என்னை மேன்மைப்படுத்துவார் தெரியுங்களா? அதே வசனத்துல நீங்க மேல் பகுதியில் வாசிச்சீங்கன்னா சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஹல்லேலூயா. அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய கட்டளைகளுக்கு நீங்க உண்மையா இருந்து அவருடைய சமூகத்துல நீங்கள் காத்திருப்பீங்கன்னா ஆண்டவர் நிச்சயம் எல்லா இடத்துலையும் நீங்க வெக்கப்பட்ட இடத்துல, நீங்க அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்க அப்படியே நம்புங்க, விசுவாசிங்க. ஆஹ் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அவருடைய சத்தியத்துல நம்ம உண்மையா நிலைத்திருந்து அவருடைய கட்டளைகளை நம்ம கை கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.